விவசாயி வழக்கறிஞருக்கு வந்து மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வாழ்த்துக்கள். நண்பன் வழக்கறிஞர் சந்துரு அவர்கள் தோட்டத்தில் பாருங்க, நாட்டு நெல்லிக்காய் காய்ச்சிருக்கு. நாட்டு நெல்லிக்காயில் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிக அளவில் இருக்குது. வைட்டமின் சி இருக்கிறதுனால நம்ம டெய்லி வெறும் வயிற்றுல நம்ம சாப்பிட்டோம்னா சக்கரை நோயை வந்து குணப்படுத்தும், ரத்த அழுத்தம், ஜீரண சக்தி, அனைத்து நோயுமே வந்து குணப்படுத்தக்கூடியது வந்து இந்த நெல்லிக்காய். நாட்டு நெல்லிக்காய் வச்சு இன்னைக்கு ஒரு வித்தியாசமான முறையில் இப்போ இனிமேல் போய் நெல்லிக்காய் சட்னி, நெல்லிக்காய் சாதமும் தயார் பண்ணிவிடுவோம். அனைவருக்கும் வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சார்பாக முதற்கான வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகணம் நெல்லியான ஆச்சியப்பன். உடம்புக்கு சத்தான அனைத்து நோயையும் விரட்டக்கூடிய அறு சுவை உடைய நாட்டு நெல்லிக்காய் சாதமும் நாட்டு நெல்லிக்காய் சட்னியும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். நாட்டு நெல்லிக்காய் சட்னியை எப்படி தயார் பண்ணுறதை பார்க்குறதுக்கு முன்னால் நமது வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனல் உங்களுக்கும் வந்து சேரும். வாங்க இப்போ நாட்டு நெல்லிக்காய் சாதமும் நாட்டு நெல்லிக்காய் சட்னியும் தயார் பண்ணிடுவோமா? வாங்க தயார் பண்ணிடுவோம். நம்ம உடம்புல உள்ள அனைத்து நோயையும் குணப்படுத்தக்கூடிய நெல்லிக்காய் சட்னி தான் நம்ம தயார் பண்ண போறோம். அதுக்காக மண் சட்டி வச்சுக்கிறேன். நாட்டு நெல்லிக்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம் வேக வைக்கிறதுக்கு 1/4 லிட்டர் பச்சை தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம ஆயிலை நீட்டிக்கும் அற்புத கனி 1/4 கிலோ நெல்லிக்காய் கனியை நல்லா அலசி இப்போ நான் சேர்த்துக்கிறேன். உரிச்ச சின்ன வெங்காயம் ஒரு 10 சேர்த்துக்கிறேன். உரிச்ச பூண்டு 6 பல்லு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அலசின தக்காளி பழம் 1 சேர்த்துக்கிறேன். நெல்லிக்காய் மட்டத்தை விட கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம கூட ஊற்றிருக்கோம். நெல்லிக்காய் நல்லா வெந்து வத்தையில் கரெக்டாக இருக்கும். ஒரு குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ மூடி போட்டுக்குவோம். நல்லா அருமையாக நெல்லிக்காய் வந்து வெந்துருச்சு. மண் சட்டியில் நம்ம வேக வச்ச நெல்லிக்காய் நல்லா ஆறிடுச்சு. அவிச்ச நெல்லிக்காயை இப்போ விதையை வந்து நீக்கிடுவோம். நெல்லிக்காய் கிடச்சிச்சின்னா விட்டுறாதீங்க. இந்த மாதிரி விதையை நீக்கிட்டு நெல்லிக்காய் சதையை மட்டும் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கிறோம் அரைக்கிறதுக்கு. நாட்டு நெல்லிக்காய் வேக வச்ச மீதி உள்ள தண்ணியையும் நம்ம இப்போ சேர்த்துக்கிறோம். இப்போ அப்படியே அரைச்சிட்டு வந்துடுவோம். நல்லா மிக்சி சாரில் இருந்து நல்லா மை போல் நல்லா அரைச்சிக்கிட்டோம். நாட்டு நெல்லிக்காய் சட்னி நம்ம தயார் பண்ணுறதுக்கு மண்கடாயை வச்சுக்கிறேன். மண்கடாய் நல்லா காஞ்சிருச்சு. 3 கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
நல்லெண்ணெயை சேர்த்து
நல்லெண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காரத்துக்கு 5 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன்.
அப்படியே எண்ணெயில் வரமிளகாயை அப்படி பிரட்டி விட்டு
ஒரு தேக்கரண்டி கடலுந்த பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெயில் கடலுந்த பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. அலசின கருவேப்பிலை 2 இனுக்கு சேர்த்துக்கிறேன். மிக்சியில் அரைச்ச நாட்டு நெல்லிக்காய் விழுதுகளை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ
அப்படியே நம்ம அரைச்ச நெல்லிக்காய் விழுதுகளை அப்படியே நல்லா சுருள சுருள நல்லா எண்ணெயில் அப்படியே கிண்டுறோம்.
அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நல்ல வாசனைக்கும் செரிமானம் ஆகிறதுக்கு ஒரு தேக்கரண்டி பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன்.
மஞ்சள் தூளையும் பெருங்காயத்தூளையும் அப்படி நல்லா அப்படி கிண்டி விட்டு நெல்லிக்காய் சட்னியாக நம்ம நெல்லிக்காய் சட்னியாகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம், அல்லது ஊறுகாயாகவும் பயன்படுத்திக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா சாதத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும்.
நம்ம ஏற்கனவே நாட்டு நெல்லிக்காய் நம்ம வேக வைக்கல 3 பச்சை மிளகாய் சேர்த்து அவிய வச்சுருக்கோம். காரத்துக்கு மிளகாய்த்தூள் ஒரு கரண்டி சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த மிளகாயத்தூளை நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு அப்படியே நல்லா வதக்கிறேன்.
நெல்லிக்காயிலையும் புளிப்புத்தன்மை இருக்கும். நாக்குக்கு ருசிக்காக நெல்லிக்காய் சைஸ் புளிய மரத்தை 100 மில்லி தண்ணியில் கரைச்சி இப்போ சேர்த்துக்கிறேன்.
அப்படியே கொஞ்சமாக சேர்த்து நல்லா அப்படி கிண்டி விட்றோம்.
நம்ம எத்தனை பொருள் நம்ம சேர்த்தாலும் ஆனால் நாக்குக்கு ருசியை தர்றது இந்த கல் உப்பு தான். இப்போ கல் உப்பு ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த கல் உப்பையும் நல்லா கிண்டி விட்டு
நெல்லிக்காய் சட்னி நல்லா ருசியாக இருக்கிறதுக்கு வெள்ளைக்கட்டி ஒரு துண்டு சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த நாட்டு வெல்லத்தை அப்படியே நல்லா கிண்டி விட்டு அப்படியே நல்லா வற்றி எண்ணெய் பிரியட்டும். நம்ம சேர்த்த வெள்ளைக்கட்டியும் அதே போல் எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. சட்னி நல்லா வதங்கிருச்சு. நம்ம குறைஞ்சது ஒரு வாரத்துக்கு வெளியில் வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம பயன்படுத்துகிற பொறுத்து தான் இருக்குது. ஐஸ் பாக்ஸாக இருந்தால் ஒரு மாதம் வரை பயன்படுத்திக்கலாம். உடம்புக்கு சத்தான அறு சுவையான நாட்டு நெல்லிக்காய் சட்னி வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம்.
நாட்டு நெல்லிக்காயை நம்ம 1/4 கிலோ எடுத்து அலசி அதுக்கு பிறகு இந்த மாதிரி சின்ன சின்னமாக கட் பண்ணியிருக்கோம். கேரட் பீட்ரூட் வந்து நம்ம சீவுறோம்ல, அது மாதிரி நம்ம சீவியும் நம்ம சேர்த்துக்கலாம். விதைகள் நீக்கி நெல்லிக்காயுடைய சதைகள் மட்டும் 200 கிராம் இருக்கும். அறுசுவை உணவு நெல்லிக்காய் கனி சாதம் வந்து நம்ம தயார் பண்ணிடுவோம். இப்போ ஒரு மண் கடாயை எடுத்து, மண் கடாய் நல்லா காஞ்சிருச்சு. நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் தான் அருமையாக இருக்கும். அதனால நல்லெண்ணெய் 3 கரண்டி சேர்த்துக்கிறேன். அப்படியே நல்லெண்ணெயை சேர்த்து மண் சட்டியில் நல்லெண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 6 வரமிளகா சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு வரமிளகாயை சேர்த்து கடுந்த பருப்பு 1 கரண்டி சேர்த்துக்கிறேன். நெல்லிக்காய் சாதம் நல்லா டேஸ்டாக இருக்கிறதுக்கு எள்ளு 1 கரண்டி சேர்த்துக்கிறேன். கடுந்த பருப்பு எள்ளு வந்து நம்ம சேர்த்துருக்கோம். எள்ளு சேர்த்தோம்னா ஒரு டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதனால தான் நம்ம கருப்பு எள்ளு வந்து நம்ம சேர்த்துருக்கோம். நல்லெண்ணெயில் நம்ம சேர்த்த கடலுந்த பருப்பும் எள்ளு நல்லா பொரிஞ்சிருச்சு. கடலை பருப்பு போட்டு நம்ம சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும். கடலை பருப்பு 1 கரண்டி சேர்த்துக்கிறேன். அதே போல் முந்திரி பருப்பு சேர்த்தா எப்படி இருக்கும்? முந்திரி பருப்பு 1 கரண்டி சேர்த்துக்கிறேன். நெல்லிக்காய் சாதத்துக்கு நம்ம வேர்க்கடலை சேர்த்தோம்னு வச்சுங்களேன், அப்பப்பா ஒன்றும் சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால வேர்க்கடலை 2 கரண்டி சேர்த்துக்கிறேன். அலசின கருவேப்பிலை 3 இனுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்த நடக்கடலை பருப்பு, கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு, கருவேப்பிலைய நல்லா எண்ணெயில் செவக்க வறு வருன்னு நல்லா வறுத்துக்கிறோம். முந்திரி பருப்பு, நடக்கடலை பருப்பு எது கிடைக்குதோ நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். உடம்புக்கு சத்தான உணவு தான் இன்றைக்கி நம்ம தயார் பண்ணுறோம்.
எண்ணெயில் சேர்த்த நடக்கலை பருப்பு, முந்திரி பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா செவக்க நல்லா வறுத்துக்கிட்டோம். நறுக்கி வச்ச நெல்லிக்காய் கனி 200 கிராம் சேர்த்துக்கிறோம்.
இந்த நெல்லிக்காய் கனியை அப்படியே எண்ணெயில் நல்லா அப்படியே வறுத்துக்கிறோம். அப்படியே மிதமான சூட்டில் தான் நம்ம தயார் பண்ணணும்.
மஞ்சள் தூள் 1/4 தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனைக்கும் அதே போல நெல்லிக்காய் சாதம் நல்லா செரிமானம் ஆகிறதுக்கும் 1 தேக்கரண்டி பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த மஞ்சள் தூளும் பெருங்காயத்தூளையும் எண்ணெயில் நல்லா அப்படி திருப்பி கொடுக்குறோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு வந்து செய்து கொடுங்க. ஆனால் நம்ம நெல்லிக்காய் சாதம்னே குழந்தைகளுக்கு வந்து தெரியாது, அவ்வளோ ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா நம்ம நெல்லிக்காய் கொடுத்தோம்னா துவர்ப்பு, கசப்பு, புளிப்பு இருக்கும். அதனால் வந்து குழந்தைகள் வந்து விரும்பி வந்து சாப்பிட மாட்டாங்க. நெல்லிக்காய் தானே அப்படின்னு சொல்லி ஏன்னா தானம்னு விட்டுருவாங்க. ஆனால் யாருமே நம்ம நெல்லிக்கனியை வந்து நம்ம பயன்படுத்துறதில்ல. மஞ்சள் தூளும் பெருங்காயத்தூளும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம்.
1/4 கிலோ அரிசி எடுத்து நல்லா முக்கா தரத்துக்கு நல்லா வேக வச்சு மணிமணியா வடிச்ச மல்லிகைப்பூ சாதத்தை வந்து இப்போ சேர்த்துக்கிறோம்.
மணி மணியாக ஆக்கின மல்லிகைப்பூ சாதத்தை அப்படியே பிரட்டி கொடுக்குறோம். நம்ம சேர்த்த மஞ்சள் தூள் அப்படியே கலர் நல்லா மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா பிரட்டி கொடுக்குறோம்.
அம்மியில் முணுக்கின கல் உப்பு அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன்.
அம்மியில் முணுக்கின கல் உப்பை நெல்லிக்காய் சாதத்தில் நல்லா கிளறி கொடுக்குறோம்.
அறுசுவை தர்றதுக்கு ஜீனி ஒரு கரண்டி சேர்த்துக்கிறேன்.
அப்படியே இனிப்புக்கு ஜீனியை சேர்த்து, நெல்லிக்காயில் இனிப்பு, கசப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு இருக்குது. அதே போல் நம்ம காரத்துக்கு வரமிளகா சேர்த்துருக்கோம். அறுசுவை உணவு வந்து அருமையாக வந்து நம்ம தயார் பண்ணிகிட்ருக்கோம். உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஹெல்த்தி. சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், குடல் புண்ணு, மலச்சிக்கல், எந்த நோய்களும் வராது. நம்ம உடம்பை நல்லா பாதுகாக்கக்கூடியது நம்ம நெல்லிக்காய் கனி.
அலசி வெட்டிய கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன்.
அப்படியே மலை சாரல் போல் கொத்தமல்லி தலையை தூவி, அப்படியே தூண கொத்தமல்லி தலையை அப்படியே நெல்லிக்கனி சாதத்தில் அப்படியே பிரட்டி விட்டு, அடடடடா.
கடைசியாக 2 ஸ்பூனு நெய்யை ஊற்றி அப்படியே கிண்டி விட்டுக்குவோம்.
உருக்குன பசு நெய்யை அப்படி நம்ம தேவைக்கேற்ப அப்படி சேர்த்த பசு நெய்யை அப்படியே கிண்டி விட்றேன். அப்படி அடடடடடா. நீங்கள் குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் போகும்போது மதிய உணவாக இந்த மாதிரி உடம்புக்கு சத்தான அறுசுவை உள்ள நெல்லிக்காய் கனி சாதம் வந்து செய்து கொடுங்க. நெல்லிக்காய் சாதமாக இல்லை என்ன சாதம்னே கேட்பாங்க. அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அறுசுவை உள்ள நெல்லிக்காய் கனி சாதம் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சாதம் கூட இருக்காது. உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான அறுசுவை உணவு நெல்லிக்காய் கனி சாதம் வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம்.
நண்பர்களே, இன்னைக்கு அருமையாக நாட்டு நெல்லிக்காய் வச்சு நாட்டு நெல்லிக்காய் சாதமும் நாட்டு நெல்லிக்காய் சட்னியும் நம்ம தயார் பண்ணிட்டோம். வாழ்க்கையில மறக்க முடியாத அறுசுவை உணவு இனிமேல் நம்ம ருசிக்க வேண்டியதான். நண்பர்களே, நீங்களும் வாங்க, அறுசுவை உணவு நாட்டு நெல்லிக்காய் கனி சாதத்தை நம்ம சாப்பிட்ருவோம். ஆஹா, அறுசுவையாக இருக்குங்க. இனிப்பு, புளிப்பு, காரம், துவர்ப்பு, உவர்ப்பு, உப்பு அருமையாக இருக்கும். குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் அருமையான நல்ல ஊட்டச்சத்தான சாதங்க. நெல்லிக்காய் சாதத்தில் வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, கடலை பருப்பு, அப்படியே சின்ன சின்னமாக நறுக்கி போட்ட நெல்லிக்காயும் அது சாப்பிடையில அறுசுவையாக இருக்குங்க.
அதோட நெல்லிக்காய் சட்னி டாப்புங்க. தயவுசெய்து நெல்லிக்காய் எங்கே கிடைக்குதோ நம்ம village healthy food ஸ்டைலில் நெல்லிக்காய் சாதமும் அதே போல் நெல்லிக்காய் சட்னியும் தயார் பண்ணி உடம்ப நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இருங்க இருங்க, எங்கே போறிய? நெல்லிக்காய் வாங்கவா? இருங்க, அவ்வளோதான் முடிச்சிடுறேன். நமது village healthy food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய village healthy food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லிய நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.